بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா அன்தும் முஸ்லிமூன். அன்புகினிய சகோதர சகோதரர்களே, கம்பம் மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக தினம்தோறும் ஒவ்வொரு விதமான செய்திகளை நாம் பார்த்து வருகின்றோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமையை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நிறைய தகவலை சொல்றாங்க. இந்த உலகம் படைக்கப்பட்டது வெள்ளிக்கிழமை, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டது வெள்ளிக்கிழமை, மறுமை நாள் வெள்ளிக்கிழமை தான் வரும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அடுத்து ஒரு சிறப்பு என்னன்னா, நாம் வந்து பிந்திய சமுதாயமாக இருக்கிறோம், ஆனால் முந்திய சமுதாயமாக இருக்கிறோம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நம்ம பிந்திய சமுதாயம்னா அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் கடைசியா வந்த நபிமார். இந்த அடிப்படையில முந்திய சமுதாயமா இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள், யூதர்கள் எல்லாம் முன்னாடி இருக்கிறாங்க. அப்ப நம்ம பிந்திய சமுதாயம் இருந்தாலும் முந்திய சமுதாயமா இருக்கிறோம். காரணம் என்னன்னா, நமக்கு வந்து வெள்ளிக்கிழமை வந்து ஜும்மா நாள், சனிக்கிழமை யூதர்களுக்கு நல்ல நாள், ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்தவருக்கு நல்ல நாள். அப்ப பிந்தி வரக்கூடிய அந்த சமுதாயம் நம்ம முந்தி வர சமுதாயமா இருக்கிறோம்னு அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த வெள்ளிக்கிழமையில ஒரு முஸ்லீம் கண்டிப்பா குளிச்சாகணும். தலைக்கு குளி நல்லா குளிச்சு தலைக்கு எண்ணெய் வச்சு இருக்கிறதுலே நல்ல ஆடை அணிந்து நல்ல நறுமணங்கள் பூசி அவர் பள்ளிவாசலுக்கு தொழுக வரணும். எப்ப வரணும்? பாங்கு சொல்லுவதற்கு முன்னாடி வந்துடணும். பாங்கு சொல்லுவதற்கு முன்னாடி வந்தார் அப்படின்னா வானவர்கள் இருக்காங்கல்ல, அவர்கள் பள்ளிவாசலுடைய நுழைவாயில அமர்ந்து கொண்டு யாரெல்லாம் முன்னாடி வருகிறார்களோ அவர்களை குறிப்பெடுத்து கொண்டு இருப்பாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப முன்னாடி வர்றாங்களே, முன்னாடி வர்றதுன்னா ஒருவர் வர்றதில்ல, முன்னாடி வரக்கூடிய எத்தனை பேர் இருந்தாலும் முதல் முதலாக வரக்கூடிய அனைவருக்குமே ஒரு ஒட்டகம் குர்பானி கொடுத்த நன்மை கிடைக்குது. அதுக்கு அடுத்தபடியா வர்றாங்கல்ல, அவர்களுக்கு மாடு குர்பானி கொடுத்த நன்மை கிடைக்குது. அதற்கு அடுத்தபடியா வர்றாங்கல்ல, அவர்களுக்கு ஆடு குர்பானி கொடுத்த நன்மை இருக்குது. நாலாவதா வர்றாங்கல்ல, அவங்களுக்கு கோழி குர்பானி கொடுத்த நன்மை கிடைக்குது.
கடைசியா வர்றாரே ஐந்தாவதாக வரக்கூடியவருக்கு முட்டை குர்பானி கொடுத்த நன்மை கிடைக்குதுன்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த வெள்ளிக்கிழமைக்கு இவ்வளவு ஒரு மகத்துவம் இருக்குது. வெள்ளிக்கிழமையில எவ்வளவு ஒரு மகத்துவம்னு பார்த்தோம்னா நிறைய இருக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த வெள்ளிக்கிழமை ஒரு நேரம் இருக்குது, அந்த நேரத்துல இறைவனிடம் பிரார்த்தனை செய்தால் அந்த பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படும் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எந்த நேரம் அப்படின்னு சொல்லாட்டியும் கூட மார்க்க அறிஞர்கள் அதற்கு விளக்கம் தர்றாங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தொழுகையில பிரார்த்தனை எந்த இடத்துல பிரார்த்தனை செய்வோம்? அத்தஹியாத்துல தான் பிரார்த்தனை செய்வோம். அத்தஹியாத்து சொல்லி அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மத் கமா சல்லை தலா இப்ராஹிம் என்று சொல்லி அதுக்கு அடுத்தபடியாக அல்லாஹ் மஹபுரலி ஓதிட்டு இறுதியா இமாமு கொஞ்சம் நேரம் விடுவார். வெள்ளிக்கிழமை மட்டும் அத்தஹியாத்துல நம்ம தேவைகளை பூர்த்தி செய்யணும். நமக்கு என்ன தேவையோ அதை அல்லாட்ட கேட்கணும். அவர்களுக்கு என்ன தேவை இருக்கு அப்படிங்கிறத அல்லாட்ட கேட்கணும். அப்ப அந்த நேரம் வந்து துவா அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரம் சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த வெள்ளிக்கிழமைக்கு இவ்வளவு மகத்துவம் இருக்குது. ஆனா நம்ம சமுதாய மக்கள் இந்த வெள்ளிக்கிழமையில பாத்தீங்கன்னா ரொம்ப பொழுதுபோக்கா இருப்பாங்க. ஒரு கண்டுக்கிறாம இந்த வெள்ளிக்கிழமைக்கு இவ்வளவு முக மகத்துவம் இருக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வெள்ளிக்கிழமை பத்தி இவ்வளவு ஒரு சிறப்பு சொல்லிக்கிறாங்க. பாத்தீங்கன்னா பள்ளிவாசல்ல வாங்கு சொல்லும் போது ஆளே இருக்க மாட்டாங்க. ஜும்மாவுல பள்ளிவாசல் வாங்க போது இமாமு வந்து மெம்பர்ல ஏறி பயான் பண்ண ஆரம்பிச்சு ஆளே இருக்க மாட்டாங்க. பயானெல்லாம் பண்ணி முடிஞ்சு அவர் தொழுகைக்கு தயாராகும் போதுதான் மக்கள் கூட்டம் கூட்டமா வருவாங்க. இது எல்லா ஊர்லயும் பழக்கமா இருக்கு. அப்போ வெள்ளிக்கிழமை மகத்துவத்தை நாம் அறிந்து பிறருக்கும் எடுத்து சொல்லக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு ஸல்லல்லாஹு தஆலா உங்களை என்னை ஆக்கி வேண்டும் கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.